இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து பொதுவா பல பேரோட ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்கு. ப்ரோ, சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பெரிய ஐடிகள் இப்போ 1,15,000 வணக்கம் மக்கள், என்ன பண்ண போறோம் பார்க்க போறோம் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்க போறோம், எலும்பு துண்டு தின்ன போறோம் அப்படின்னு அந்த 1,15,000 17,000 அப்படின்னு வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து அதை விட அந்த பெரிய பெரிய ஐடிகள் அப்புறம் எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கிறவங்க சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி போடுறாங்க, முத்துக்கு அகேன்ஸ்டா சாச்சனாக்கு அகேன்ஸ்டா வந்து போடுறாங்க. பட் எங்களுக்கு பார்க்கக்குள்ள நம்ம வந்து வேற விடயத்தை பார்க்குறோம், அவங்க அதை மாற்றி சொல்றாங்க. ஆனால் அவங்க போடுற இதுக்கு வந்து லைக்கு 1000 800 அப்படின்னு வருது, கொமெண்ட் 100 50 வருது, வியூ வந்து 5000 15,000 20,000 30,000 அப்படின்னு வருது. புரிஞ்சு கொள்ள முடியல ப்ரோ அப்படின்ற மாதிரி பல பேர் கேட்டீங்க. சிம்பிள் மக்களே, எல்லாமே இப்போ காசுக்கு வாங்கலாம். சோசியல் மீடியாவில் சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து ஃபாலோவர்ஸ்லேருந்து லைக்லேருந்து பெய்ட் போர்ட்ஸ் கொமெண்ட்ஸ்லேருந்து வியூலேருந்து எல்லாமே சரிங்களா. வணக்கம் மக்களே, நான் என்ன பார்க்க பண்ண போறேன் அப்படின்னா அந்த ஆளில் பாதி 55% வந்து பெய்ட் போர்ட்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸ். அந்த ஆளுக்கு ஒரு 5000 ஒரு வியூ வந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே அந்த ஆளுக்கு ஒரு 5000 தான், 5000 வியூ வந்து சொல்கிறேன். அவருக்கு நீங்கள் பார்க்கக்குள்ள அவருக்கு வந்து ஒரு 1 ஹவரில் 5000 வியூ, ஒரு 400 500 லைக் அப்படின்னா உண்மையில அவருக்கு போன அந்த வியூவோட கவுண்ட் வந்து ஒரு 1500 அல்லது ஒரு அதை விட கம்மி தான். அதே லைக் வந்து உங்களுக்கு ஒரு 500 காமிச்சுன்னா அது உண்மையா இப்ப நம்மளை போல ஒரு மக்கள் லைக் பண்ணது ஒரு 25 30 இருக்கு. ஆனா பாக்குறவங்களுக்கு அப்படி காமிக்கிற மாதிரியான டிஜிட்டல்ல நிறைய வேலை இருக்கு சரிங்களா. எல்கேஜி படம் பாத்தீங்களா, அதுல வந்து நம்மளுடைய ஆர்ஜே பாலாஜி அவர்களா அவர் வந்து சொல்லியிருப்பாரு, அது அவருடைய டீசர்ல உண்மையான வியூ அப்படின்னு போட்டிருப்பாரு. அப்புறம் A2D channel ஒன்று இருக்குல்ல, அவர் வந்து விளங்கப்படுத்திருப்பாரு paid view versus real view அப்படின்னு. அதைத்தான் இந்த மானங்கட்ட என்னன்னு சொல்லலாம் அவரை அவன் வந்து பண்ணி கொண்டிருக்கான். இது வழக்கமாவே அவன் பண்றதுதான் சரிங்களா. ஸோ அவன் மட்டும் இல்லை, இந்த வாட்டி என்ன அப்படின்னா யார் யார் வந்து இந்த பிக் பாஸுக்குள்ள இருக்க தகுதியே இல்லாத அந்த சௌந்தர்யாவுக்கு அவங்களோட எலும்பு துண்டை தின்ன ஆசைப்படுறாங்களோ, அவன் அந்த அம்மாவை புகழ்ந்து சொல்றாங்களோ, சௌந்தர்யா ஜாக்லின் இவங்களை யார் புகழ்றாங்க, முத்துவை பத்தி யார் தப்பா பேசுறாங்களோ அத்தனை பேருக்குமே வந்து இந்த paid bots paid PR fake view வந்து போகுது சரிங்களா. இதுதான் மேட்டர். அப்ப பார்க்குற மக்களுக்கு மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. இப்ப சில மக்கள் இருப்பாங்கல்ல, வெள்ளையா இருக்கும் போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி அதிகமா வியூ போய் அதிகமா லைக் வந்து கமெண்ட் வந்திருந்தா ஓ இது நல்ல ரிவ்யூ போல இருக்குன்னு அந்த சியமா யோசிக்க மாட்டாங்கல்ல. அப்ப அவங்க அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவாங்க சரிங்களா. அவங்க இது இப்ப நான் சொல்லி இன்னைக்கு கூட ஒரு சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவங்க தேய்ச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சிஸ்டர் ஐடி படிக்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டு ஆமா அப்படின்ற மாதிரி அந்த A2D channel ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது இந்த வருஷம் தான் போட்டான்னு நினைக்கிறேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன மானங்கட்ட பொழப்பு ப்ரோ நடத்துறாங்க, இப்படியும் கேவலம் எதுக்கு பண்றாங்கன்னாங்க. ஸோ இதுதான் நடக்குது சரிங்களா. இப்போ சௌந்தர்யாவை பத்தி நல்ல மாதிரி போட்டா லைக்கு வியூவு கமெண்ட் எல்லாம் மக்கள் பண்ணல, அதெல்லாம் அந்த போட்ஸ் வந்து பண்ணுது, அவ்வளோதான் மேட்டர். சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற விடயம் வந்து Muthukumaran அவர்களை ஒரு விதத்துல இந்த பெய்ட் பிஆர்ஸ் வந்து அட்டாக் பண்ணலாம்னு காத்திருந்தாங்க. ஆனா அதுக்கு முத்து செருப்படி கொடுத்துட்டாரு. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா மாட்டிக்கிட்டது அந்த கோவா கேங் தான், சரிங்களா? அடுத்தது மக்கள் செல்வனின் கைகள் இந்த வாட்டியும் கட்டுப்படுமா அப்படின்ற விடயம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, முத்து அவர்களை பிரதீப்பை போல வெளியில அனுப்பலாம். அதாவது பிரதீப் வந்து டக்குன்னு அந்த வேர்ட்ஸை விட்டுருவார்ல, அது அது அந்த கூல் சுரேஷ் விடயத்துல. அப்ப இந்த கூட்டம் பார்த்து கொண்டு இருந்துச்சு, முத்து வந்து எப்பயாவது பண்ணுவாராண்டு. அதே நேரத்தில் பிசிக்கல் டாஸ்க்ல முத்துவை வந்து இவங்க ஏதாவது குறை சொல்லணும், மக்களிடம் ஒரு தப்பா காமிக்கணும்னு வெயிட் பண்ணாங்க. ஆனா முத்து நேத்து நைட்டே பதிலடி கொடுத்துட்டார் சாச்சனாட்ட. அந்த ஒரு டாஸ்க் ஒன்று வந்துச்சுல்ல, அந்த முதுகுல அந்த ஒட்டுற டாஸ்க், கொயின் ஒட்டுற டாஸ்க். அப்ப முத்து சொல்றாரு, நம்ம வந்து வாழ்க்கையில ஃபேஸ் பண்ற விடயங்கள் நமக்கு ஒரு அனுபவமா வரும். ஒருக்கா ஒரு அனுபவம் வந்துட்டுன்னா அதுல படித்த பாடத்தை இன்னொன்னுல வந்து நம்ம அப்பீல் பண்ணணும் அப்படின்னு. அதாவது அந்த பிசிக்கல் டாஸ்கில் நம்ம தப்பு பண்ணிட்டோம், வயலன்ஸா வந்து பண்ணிட்டோம், அது வந்து பண்ணது சரியில்லை அப்படின்னு, அதை வந்து இந்த டாஸ்கில் பண்ணக்கூடாதுன்னு நான் உறுதுணையா இருந்தேன். நான் ஒரு எடுத்துக்கிட்ட பாடத்தை வந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு. அதுவே வந்து முத்து அவர்கள் எவ்வளவு திறமையானவர், எவ்வளவு திங்க் பண்றாரு, எவ்வளவு அறிவு இருக்கு, எவ்வளவு கிரியேட்டிவிட்டியா பண்றாரு அப்படி என்பதை காமிச்சது. அதே நேரத்தில் காத்திருந்த கழுகுகள் இந்த பிஆர் டீமுக்கு அவர் கொடுத்த செருப்படி, சரிங்களா? அதே நேரத்தில் இந்த கோவா டீமை ப்ரொமோட் பண்ண மாசு கீசுன்னு பண்ணலாம்னு இருந்தாங்க. ஆனால் கோவா டீமையும் முத்து அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாரு. அதோட அவங்க வந்து இப்போ திண்டாடி கொண்டிருக்காங்க. அவங்க போடுற ட்வீட்டுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிருக்கு, சரிங்களா? ஏன்னா கோமாளித்தனம் பண்றீங்க அப்படின்னா மக்கள் வந்து கேட்டு கொண்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ என்னடான்னா, குறும்படங்கள் வந்து ஏன் போடப்படுதில்லைன்னு உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் ஒன்று இருக்கும்ல. அது மக்கள் செல்வன் போடணும் போடணும்னு தீர்மானிக்கல, விஜய் டிவியும் தமிழ் பிக் பாஸ் டீமும் அவங்க வந்து என்னன்னா குறும்படம் போட முடியாது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. போன வாட்டியும் 6 ஜாம் போத்தல 4 ஜாம் போத்தல எடுத்தது ஜாக்லின். மக்கள் செல்வன் குறும்படம் போடணும் என்று கேட்டாரு. இவங்க அந்த டொபிக்கே பேசக்கூடாதுன்னாங்க. கடைசியில் ஒரு மாதிரி ஒரு டொபிக் வந்துட்டு இப்ப என்ன அப்படின்னா, இந்த வயலன்ஸ்ல ஈடுபட்டது ஃபர்ஸ்ட் அடிக்க போனது ராயன், சரிங்களா? அப்ப அடிச்சது ராயன். அடுத்தது வந்து சௌந்தர்யாவோட இந்த கேவலமான நடவடிக்கைகள். அப்போ மக்கள் செல்வன் வந்து இவங்களுக்கு நான் சொல்றது புரியுது இல்லை, ஸோ குறும்படம் மூலம் போடலாம் அப்படின்னு இப்போ வரைக்கும் தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, விஜய் டிவியும் சரி, பிறகு பார்க்கலாம் பிறகு பார்க்கலாம்னு சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ இந்த ஷோ இப்படி கொஞ்சம் ஒரு நெகட்டிவிட்டியா போக காரணம், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல தகுதி இல்லாத சௌந்தர்யா ஜாக்லினுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்களை கொடுக்கிற ஒரு பெரிய சொம்பு, தூக்குற ஒரு அண்டா, சரிங்களா? நீங்க சரியான விடயங்களை பண்ணீங்கன்னா, மக்கள் செல்வனை சரியான விடயங்களை கேட்க விட்டீங்கன்னா, போட வேண்டிய குறும்படங்களை போட்டீங்கன்னா இன்னைக்கு மக்கள் இந்த ஷோவை கொண்டாடி கொண்டிருப்பாங்க. இப்ப கூட கெட்டு போகல. நான் முத்துக்காக இந்த பல பேர் இந்த ஷோவை பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா ஜாக்லின் இந்த ரெண்டையும் துரத்தி விட்டாலே, வெளியில் அனுப்பி விட்டாலே ஷோ நல்லா இருக்கும், சரிங்களா? ஸோ மக்கள் செல்வன் அவர் நடத்துகிற வீக்கெண்டில் பல கேள்விகள் வருது. அவர் இதை கேட்கல அதை கேட்கலன்னு. ஆனால் அவரோட கைகள் கட்டுப்படுறது பல பேருக்கு தெரியுதில்லை.
இந்த வாரம் என்ன மாதிரி தெரியல, அதை பற்றி அப்டேட் கிடைச்சோன்னா நான் தொடர்ந்து அப்டேட் தரேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.